ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாங்கள் ஒரு கதை பண்ண கதையோட ஹெட்டிங் பெரியவங்க பேச்ச கவனிக்கணும். ஒரு நாலு பசங்க ஒரு பெரிய கிரவுண்டில் ஓடி பிடிச்சி விளையாண்டாங்க. ஒருத்தன் ஓடுவானா, மிச்சம் மூணு பேர் அவனை பிடிக்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க. மழை பெய்ஞ்சு அங்கே வந்து தண்ணியாக சேறு சதியமாக இருந்துச்சான். அந்த வழியாக ஒரு பாட்டி போச்சான். அப்போதைக்கு அந்த பாட்டி அந்த பசங்களை பார்த்துட்டு தம்பிங்களா அப்படின்னு கூப்பிட்டாங்க. அங்கேருந்து ஒரு பையன் இங்கே வந்து, என்ன ஆச்சு பாட்டி, எதை கூப்பிடுறீங்க அப்படின்னு கேட்டான். இல்லை, தண்ணியாக சேரும் சதியமாக இருக்குது, நீங்கள் ஓடி பிடிச்சி விளையாடும் போது கையை தூக்கி போடுவீங்க, அப்போ தான் வலிக்கணும், அதனால அப்புறமாட்டி விளையாடுங்க, இது காஞ்சோன்னா அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் பாட்டி, நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு விடாம போங்க, அப்படி நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்களாம். இந்த காலத்து பசங்களை எப்படி தான் புரிய வைக்கிறதோ தெரியலன்னு அந்த பா பாட்டியும் போயிடுச்சான். இவங்க நாலு பேரும் விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஒருத்தன் முன்னால் ஓடி போய் கையை ஜம்ப் பண்ணி இப்படி தூக்கி போட்டானா, கால் ஸ்டிப்பா தர ஸ்டிப்பா இருந்தால் தானே நம்ம தூக்கி போட்டு நிற்க முடியும். அங்கே வழுக்குது, நம்ம ஓடும் போது அது தெரியாது. அவன் கா கையை தூக்கி போட்டு கீழே உளுந்து கீழே விழுந்தோடனே அவன் ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக சேராகி அவனுக்கும் அவன் தலையில் அடிபட்டு காலில் ஒரு கல் போய் குத்தி உள்ளே போய் ரத்தம் கிழிச்சிக்கிட்டு வந்துச்சான். என்னடா பண்ணுறதா அப்படின்னு மூணு பசங்களும் கேட்டாங்க. ஐயோ வலிக்குதே வலிக்குதேன்னு அவனும் கத்துனாங்களா. எல்லாருமே வந்து பார்த்தாங்களாம். பக்கத்தில் இருக்க வீடுல போய் அவனை படுக்க போட்டு துணியை வச்சு கட்டி கட்டு போட்டாங்களாம். அவங்க அப்பா அம்மாவும் வந்தாங்களாம். இதுக்கு தான் நான் சொன்னேன், அப்பயே சொன்னேனா வீட்டில் அங்கே சேரா இருக்குடா தண்ணியா இருக்குடா, நாளைக்கு விளையாண்டுக்கலாம், இப்போ வீட்டுக்குள்ளேயே விளையாடுங்க சொன்னனா இல்லையா அப்படின்னு சொல்லி எல்லாரோட முதுகுலையும், ஏன் அந்த அடிப்பட்ட குழந்தையோட முதுகுலையும் அடி அடின்னு அடிச்சாங்க. சரி அடிக்காதீங்க பாவம் குழந்தை, அதனால தான் அப்படி அப்படி பண்ணுதான் அப்படின்னு சொல்லி அவங்க தான் சொன்னாங்க. சரி வீட்டு வா உன்னை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, பெரியவங்க ஒன்று சொன்னால் அது நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க. அதனால அவங்க சொல்கிறது என்னன்னு கவனித்து அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க சொன்னாங்களா அதை செய்யுங்க. ஆனால் சில பேர் கெட்டதுக்கும் சொல்லுவாங்க. அதனால தான் யோசிக்கணும் அவங்க எதுக்கு சொல்கிறாங்க அப்படின்னு. அந்த பையன் மட்டும் அந்த பாட்டி பேச்சை கேட்டிருந்தானா வழுக்கி உளுந்துக்க மாட்டான், காலில் குத்தி இருக்காது, கட்டு போட்டிருக்க மாட்டாங்க, முதுகில் அடியும் விழுந்திருக்காது, சந்தோஷமா வீட்டிலேயே இருந்து விளையாண்டுருக்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, மறக்காம பக்கத்துக்கு அப்படியே பாய் பாய்.